எதுக்கு வீட்டுக்கு வந்தீங்க? என்ன விஷயம்?
வழக்கம் போலதாம்மா, சுவாதி பாப்பாக்கு நிச்சயத்துக்கு நாள் குடிக்கணும், அதுக்காக தான் அப்பாட்ட கேட்டுட்டு போலான்னு வந்தோம். வீட்டுக்கு வரப்ப நீ ஆளக்கானா, அப்பதான் நீ தோட்டத்துல இருக்கேன்னு சொன்னாரு, நம்ம பாத்துட்டு போலான்னு வந்தேன்.
ரெண்டு பேரும் பார்த்துட்டீங்களே, அப்புறம் என்ன? அத்தை, உங்களை இப்படி பார்க்கும்போது ரொம்ப கஷ்டமா இருக்கு. தோட்டத்து வேலைக்கெல்லாம் வரணும் சொல்லுங்க. உங்க பையன் சொல்லியிருக்க மாதிரியே நம்ம வீட்டுக்கே வந்துருக்கலாம். நீங்க ஏன் வந்து இவ்வளவு கஷ்டம் பண்ணுமா? நீங்க உங்களுக்கும் வயசாயிடுச்சு, தோட்டத்துக்கு வேலை வந்துதான் நீங்களும் தோட்ட வேலை பக்கத்துல என்ன இருக்கு? வயசாயிட்டா என்ன, சின்ன பிள்ளையா இருந்தா வந்தாலும் நம்மளே தான் பாத்துக்கணும். வயசு வந்தாலும் உழைக்கிறதுக்கு நான் தயாரா தான் இருக்கேன். எப்படி தனியா வந்தாச்சு, இல்லை யாரை எதிர்பார்க்கணும்? ஒரு ஆளா தான் முடியாது. சரி ஆபரேஷன் பண்ணிருக்காங்க, அதை பண்ண வேணாம், சரி நம்மளாவது வேலைக்கு போலாமே தான் வந்தேன். எனக்கு ஒன்றும் ஆட்சேபடி இல்லையே. அப்படி இல்லத்த, குனிஞ்சு வேலை செய்யறதுனால உங்களுக்கு தானே இடுப்பு வலிக்கும், உங்களுக்கு சுகர் இருக்கு, இதெல்லாம் எதுக்கு உங்களுக்கு? உங்க அக்கறைக்கு ரொம்ப நன்றி. கூப்பிட்டீங்களே தான் வந்தேன். எனக்கு அங்க வேலை நிறையா இருக்கு, நான் வரேன்.
ஆமா, கழுத்தை ஒட்டி அட்டைக்கு போட்டிருந்தீங்க, எங்கம்மா அது?
எல்லாம் வீட்டில் தான் இருக்கு. நாங்கள் ரெண்டு பேரும் ஒத்தையால கஷ்டப்படுறோன்ட்டு என்ன அடகு வச்சிட்டோம்னு நினைச்சிட்டீங்களா? அதை அப்பவே சொல்லிட்டேன், அது என் பொண்ணுக்கு தான்ட்டு.
சிக்கி கொடுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. கழுத்துல போட்டிருந்தீங்களே காணாம தான் கேட்டேன்.
அதான் பத்திரமா இருக்கு. லட்சுமி அம்மா, பையன் கதிர் தான், உங்கள்கிட்ட நான் சொல்லியிருக்கேல. ஆமா.
வணக்கம்மா.
எங்க அத்தையை நல்லபடியா பாத்துக்கோங்க. சரிம்மா. எங்க வீட்டுக்கு வேணாலும் வர மாட்டேங்கிறாங்க, தனியாக தான் இருக்குன்னு அடம் பிடிக்கிறாங்க. அதான் உங்கள்கிட்ட சொல்லான்ட்டு. எந்த பிரச்சனையும் இல்லை, நல்லபடியா பாத்துக்கிறோம். ஆ சரிம்மா. உங்க பேருமா? என் பேரு சுதாமா. ரெண்டாவது பையன் மல்லிகை கடை வச்சிருக்காங்கன்னு சொன்னீங்க, அவர் தானே? ஆமாம்மா. ஆ சரிம்மா, பேசிட்டு வாங்க, அங்கே வேலை நிறையா இருக்கு, 2 நிமிஷத்துல வந்துடுறேன். ஆ சரிம்மா. ஆ நல்ல டைப்பு, எதுவாக இருந்தாலும் வீட்டில் எது செஞ்சாலும் எங்களுக்கு வந்து கொடுப்பாங்க.
சந்தோஷமா.
உங்க ரெண்டு பேர்த்தையும் சுவாதி பாப்பாக்கு நிச்சயத்துக்கு நாள் குடிக்கலான்னு வந்தோம். நீங்க இங்க இருக்கிறதுனால உங்க மாமனார் இருந்தார்ல,
நல்லா குறிச்சாச்சுமா. ஒரு 10 நாள்ல நிச்சயம் பண்ணுமா.
என்னமோ பண்ணுங்க, எனக்கு என்ன பண்ணுங்க, இல்லை கல்யாணம் என்ன வேணா பண்ணுங்க, எனக்கு ஒன்றும் இல்லை. நான் ஃபங்க்ஷனுக்குலாம் வரமாட்டேன், என்னை எதிர்பார்க்காதீங்க.
ஏம்மா இப்படிலாம் பேசுறீங்க? பேத்திக்கு நிச்சயம் நடக்குது, நீங்க வராட்டி.
யார் என் பேத்தி? ஆசிரமத்தை தூக்கிட்டு வந்த பிள்ளைய வளர்த்துட்டு என் பேத்திங்கிற? என் பேத்தி ஜோதி மட்டும்தான், வேற யாரும் கிடையாது. என்ன பேத்தி ஜோதிக்குன்னு விசேஷம் பண்ணா நான் வரேன், மற்றபடி நான் எதுக்கும் வரமாட்டேன். எனக்கு வேலை நிறையா இருக்கு, நான் கிளம்புறேன். என் முன்ன நின்று ஆசீர்வாதம் பண்ணணும் கண்டிப்பா நீங்க வாங்க. ஆசீர்வாதம் பண்ணலன்னா அதான் உன் மாமனார் இருக்காரே, அது பத்தாதா? வந்தா வந்தாவணுமோ? கண்டிப்பா நீங்க வரணும் அதான் வர முடியாதுன்ட்டு அப்புறம் எதுக்கு என்னையே கூப்பிடுற நீ?
சரிம்மா, அப்புறம் உன் இஷ்டம். சொல்றதா சொல்லிட்டோம், வரது வராது உன் இஷ்டமா. சரி நாங்க வரோம்மா, பாத்துக்கோமா.
ஆமாத்த, உடம்பு பாத்துக்கோங்க, பார்த்து பத்திரமா வேலை செய்யுங்க அத்தை. இழுத்து போட்டு வேலை செய்யாதீங்க அத்தை. எதுவா இருந்தாலும் என்னை கூப்பிடுங்க, நான் வரேன் வீட்டுக்கு. சரி.
சரிம்மா நான் வரேன், உடம்ப பாத்துக்கோமா.
ஆ கிளம்புங்க, நான் பாத்துக்கிறேன். எங்க உங்க அம்மா இப்படி சொல்றாங்க? நம்ம வீட்டுல மொதல் ஃபங்க்ஷனு, அது பாப்பாங்க நிச்சயம் பண்ணா உங்க அம்மா வர மாட்டேங்கிறாங்க. அது அப்போதைக்கு சண்டை போட்டாங்க, கொஞ்சமாவது மாறி இருப்பாங்கன்னு நினைச்சா அம்மா அப்படியே தான் இருக்காங்க. இன்னைக்கு தாங்க உங்க அம்மா மாற போறாங்க. நம்ம வீட்டுக்கு வந்துருச்சு பாப்பா, நம்ம பிள்ளையா தான் நினைக்கணும். அதை விட்டுட்டு இப்படிலாம் பேசினா மனசு கஷ்டமா தானேங்க இருக்கு.
சரி விடு சுதா, அவங்கள பத்தி தெரியாத உனக்கு? எப்பவும் அவங்கள மாத்திக்க மாட்டாங்க, நம்ம தான் மாத்திக்கணும். அங்கன்னு அம்மா திரும்ப கம்பல் பண்ண வேணாம், அதான் அப்பா வருவார்ல.
இருந்தாலும் அத்தையும் மாமா ரெண்டு பேரும் சேர்ந்து ஆசீர்வாதம் பண்ணா என் பொண்ணுக்கு.
அதெல்லாம் ஒன்றும் இல்லை, பொண்ணு என்னைக்கும் நல்லா தான் இருக்கும். சரியா? மனசுல எதுவும் நினைச்சு குழம்பிட்டு இருக்காத, வா வீட்டுக்கு போலாம்.
ஆ சரிங்க.
அம்மா பேசுறது எல்லாத்தையும் ஜோதி பாப்பாட்ட சொல்லிட்டு இருக்காத.
ஆ சரிங்க.
உடனே திரும்பவும் நீங்க சண்டைக்கு வந்துருவா, வேண்டாம், அது பெரிய பிரச்சனையில முடிஞ்சிடும். அதனால பேசுறது எல்லாம் நமக்குள்ளாரே இருக்கட்டும், யாருக்கும் தெரிய வேண்டாம்.
ஆ சரிங்க. கிட்ட இப்படிதான் சொல்லுவீங்க, யார்ட்டையும் சொல்லாதன்ட்டு. ஆனா உங்க மனசு வெம்பாது. ஆதி பாப்பா கிட்ட எல்லாத்தையும் சொல்லிடுவீங்க.
எதுவும் சொல்ல மாட்டேன், வா கிளம்பலாம்.
ஆ சரிங்க, போலாம்.
டேய் தம்பி, அண்ணே, என்னடா கஸ்டமர் வந்தாங்களா? காலைல இருந்து யாரும் வரலனே. நான் தான் உட்காந்துருக்கேன், கஸ்டமர் யாருமே வரலனே. சரிடா, சாப்பிட்டியா நீ? சாப்பிட்டேனே. எனக்கு உனக்கு பிரியாணி வாங்கி தரேன். ஐயோ வேணாண்ணா, வீட்ல இருந்தே சாப்பாடு எடுத்துட்டு வந்துட்டேன். அம்மா கட்டி கொடுத்துட்டாங்க. சாம்பார் தானே கட்டி கொடுத்துருப்பாங்க, பரவாயில்ல, நீ பிரியாணி சாப்பிடு. ஆ சரிண்ணே. என்ன இன்னைக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கீங்க? விசேஷமான இன்னைக்கு? இன்னைக்கு வெட்டிங் டேவா? அதை ஏன்டா திரும்பவும் ஞாபகப்படுத்துற? அதெல்லாம் கிடையாது. பிரியாணி வாங்கி தரேன் நீங்க, அதுக்காக தான் கேட்டேன். டேய் தம்பி, நான் சந்தோஷமா வந்து பிரியாணி வாங்கி தந்துடக்கூடாது, என்னதுன்னு கேள்வி கேட்டுருவே நீ. பரவாயில்லண்ணே, உங்க இஷ்டம், எப்படி வேணா செய்யுங்க. எனக்கு பிரியாணி வாங்கி கொடுத்தாலும் ஓகே தான். சரி தம்பி, இன்னைக்கு உனக்கு ஸ்பெஷல் ஆர்டர். இன்னைக்கு கஸ்டமர் யாரும் வரலையேண்ணா. பரவாயில்லடா விட்றா. இன்னைக்கு கஸ்டமர் வராட்டி என்ன, வீட்டுல சந்தோஷம் நடந்திருக்கு, அதனால அதை பத்திலாம் பெருசா நினைக்க வேண்டாம். ஆ சரிண்ணா. தம்பி நீ வேலை இருந்தா பாரு. சரிண்ணா, கொஞ்சம் வெளியே வேலை இருக்கு, நான் போயிட்டு வந்துடுறேன். ஆ போயிட்டு வாங்கண்ணா. போய் வர வழியிலே பிரியாணி வாங்கிட்டு வந்துடுறேன். ஆ ஓகேண்ணா. என்ன பண்ணலாம், எங்க போலாம்? சினிமாக்கு போலாமா, இல்ல வண்டி அடிக்கல தம் அடிக்க போலாமா? நைட்டை தான் குடிக்கணும், இப்ப வேண்டாம். ஏன்னா அப்படியே மெதுவா நடந்து போவோம், தோசத்துல அப்படியே ரிலாக்ஸா இருக்கும்.
ஊருக்கு போறேங்கிறனே, சரி பஸ் ஸ்டாண்ட்ல ஏத்திடுவோம், ஏத்தி விட்டான் அந்த ஆளு. வண்டியிலையாவது பஸ் ஸ்டாண்ட்ல இறக்கணுமா இல்லையா? என் முன்னாடி அழுகுற மாதிரி ஆக்ட் பண்றது எல்லாம் நடிப்பு தான் அந்த ஆளுக்கு. இப்படா அந்த வீட்டை விட்டு நான் கிளம்புவேன், இப்படா அந்த மனுஷன் நல்லா ஜாலியா இருக்கான்னு நினைப்பான் போல இருக்கு. சீ, இப்படிப்பட்ட புருஷங்களா இருப்பாங்களாக்கும். பொண்டாட்டி ஊருக்கு போறேன்னு கொஞ்சம் கூட வருத்தம் கிடையாது அந்த ஆளுக்கு. அழுகுற மாதிரி ஆக்டிங் தான் பண்ணுவான். எம்பிட்டு நேரம் ஆகுது, பஸ் வரவே இல்லை. இதெல்லாம் நகையெல்லாம் வேற எடுத்து வச்சிருக்கோம், பார்த்து பத்திரமா வீட்டுக்கு எடுத்துட்டு போகணும்.
ஐயா, அந்த அக்கா பையில நகையெல்லாம் வச்சிருக்கும் போல இருக்குடா. நானும் அது பேசுறத காதார கேட்டேன். எப்படியாவது அந்த பையன் ஆட்டை போட்டுனோம். கழுத்துல போட்டிருக்க போல உருட்டு செயின், அதையும் எடுத்துடலாம்டா. அது பவுனா என்னன்னு தெரியலையே. பவுனா தான் இருக்கும், பார்க்கும் போதே தெரியுது. சரி, எது எப்படியோ நமக்கு இன்னைக்கு லாபம் தான். சரிவா, நைஸா பேசி பார்ப்போம். ம் சரி. நீ தவளவாயா, நீ ஏன்டா அப்படி கண்ணை உருட்டி உருட்டி பாக்குற? இதனாலே அந்த அக்கா கண்டுபிடிச்சிரும். என் பார்வையே இப்படி தாண்டா இருக்கும், நான் என்ன பண்றது? சரி வா சமாளிப்போம். இன்னைக்கு நமக்கு பெரிய ஆர்டர் தான். என்னது ஆர்டரா? உருட்டு கட்ட கண்ணா, நான் பவுன்னு சொல்றேன். மேலே ஏதாவது பேசி என் கோவத்தை ஆளாக்காதாமா. மட்டும் எப்படி இருக்கியா? விடுறா, கோச்சுக்காத. அந்த அக்கா போயிட போதுவா, டக்குன்னு பிடிப்போம். ம் சரி.
இம்புட்டு நேரம் வந்து நிக்கிறேன், பஸ்ஸையும் காணோம் யாரையும் காணோம்.
அக்கா நாங்க இருக்கோம்க்கா, ஏன் கவலைப்படுறீங்க?
இந்த ஏரியால நான் பார்த்ததே இல்லையே, யார் நீங்க?
அக்கா நான் இந்த ஏரியா தான்க்கா. என்ன மறந்துட்டீங்களா? பால்கார் கணேசன் இருக்கார்ல, அவர் பையன் தான் நானு.
அவர் நல்லா இருப்பாரு ஆளு, ஆனா நீ இப்படி சோப்பலாங்க மாதிரி இருக்க.
அக்கா யார் சொல்றீங்க? சொல்றீங்க இல்ல என் பக்கத்துல இருக்கவங்க சொல்றீங்களா? கண்ணாடி போட்டு கண்ணு தரலையா உங்களுக்கு?
ஏய் என்னடா நினைச்சிட்டு இருக்க? இந்த ஊர் ஆளுங்க எனக்கு தெரியாதா? எல்லாமே எனக்கு தெரியும். யாரு என்னது ஏது கடை வச்சிருக்காங்க எப்படிப்பட்டவனு எல்லாமே தெரியும். உன் வேலையை காமிக்காத சரியா?
சோப்புலாங்கன்னு கரெக்டா சொல்லியிருக்கீங்க அவனை.
ஏ சோப்புலாங்கி சோப்பு பவுட்ரு என்ன?
இதெல்லாம் ரொம்ப ஓவரு. என்னை பார்த்து சோப்புலாங்கி சோப்பு போட்டுலாம் சொல்றீங்க. சரி, எனக்கு எப்படிப்பட்ட பேர்லாம் தெரியுமா இருக்கு? நீங்க என்ன அப்படி எனக்கு பட்ட பேர்லாம் வைக்கிறீங்க? என்ன உருட்டு கண்ணனை சொல்றீங்க, நியாயம். சரி நான் என்ன வேணா சொல்லிக்கலாம். என்ன இவ்வளோ ஹேண்ட்ஸமா இருக்கேன், என்னை பார்த்து இப்படிலாம் பேசலாமா நீங்க?
ஏய் சோனி பையலே, வந்ததுல இருந்து என்னையே கலாச்சிட்டு இருக்க நீ. யாடா சோனி? நான் சோனியா? பெரிய பைல்வான் தெரியுமா? மேல ஒரு குத்து சண்டை விடு, உன் கை தான் உடையும், பாக்குறியா? பார்க்கலாம்டா, வாடா. நீயா நானான்னு பார்க்கலாம்.
ஆகா, நம்ம பாட்டுக்கு வீட்டுக்கு போலான்னு வந்தா இந்த ரெண்டு ஆப்பா வாங்கிட்டு மாட்டியாச்சு. இன்னைக்கு பஸ்ஸையும் காணா ஒன்னையும் காணா, எப்படி போறது? மரம் இருக்கு, இந்த பக்கத்துலயே நின்னுக்கலாம். அடிச்சுக்கிறாங்க, கொள்றாங்க, என்னமோ பண்றாங்க, நமக்கு என்ன வந்துச்சு?
நம்ம போட்ட கணக்கு ஒண்ணு, நடக்கிறது ஒண்ணா இருக்கே. நீ பண்றதாண்டா, நீ தான் ஓவரா பேசிட்டு இருக்க. எல்லாம் இப்படிலாம் நடக்குது, கொஞ்சம் வாயை முடிக்கோ. அந்த கடை செயினை பறிக்கணும், அதை விட்டுட்டு மத்த வேலையெல்லாம் பார்த்துட்டு இருக்கோம் நம்ம. எல்லாம் ஒன்னாலதான்டா. நான் என்ன பண்றேன்? அதான் ஆரம்பிக்கிற. சரி, வாடா, அந்த அக்கா பஸ்ல ஏறிட்டு போகுது, போய் டக்குன்னு பறிப்போம். நான் முன்னாடி போறேன், அதுக்கப்புறம் பின்னாடி வா. சரிடா. ஏக்கா.
என்னடா?
அக்கா இப்படிலாம் பேசாதக்கா, உன்னை பார்க்கவே பயங்கரமா இருக்கு.
என்ன வேணும் உங்களுக்கு? பஸ் ஸ்டாண்டுக்கு வந்ததுல இருந்து என்னைய அமர்த்திட்டு இருக்கீங்க. யார் நினைச்ச? ஆ? புஷ்பாடா புஷ்பா.
அங்கிருந்து சொதப்பிட்டு இருக்கான். என்ன பறிச்சுட்டு வாடானா சின்ன பிள்ளை மாதிரி அழுதுட்டு இருக்கான். இனிமேல் இவன் சரிப்பட்டு வர மாட்டான். நம்ம கூட்டத்துல இருந்து இவனை பிரிச்சிடணும்.
இந்த கார் ஷெட்டு மெக்கானிக்கல் கடை வச்சிருக்காரு மாணிக்கம், தெரியுமா?
தெரியாதுக்கா.
உருட்டு கட்டவாயா? நீ எந்த ஊரு?
நான் இந்த ஊரு தான்க்கா.
எந்த ஊருங்கிற, ஆனா என் வீட்டுக்காரர் தெரியாதா?
தெரியாதுக்கா.
கார் மெக்கானிக்கல் ஷாப் வச்சிருக்காரு, பெரிய கடை. அவரோட ஒத்த பொண்டாட்டி நான் தான்.
எல்லாரும் ஒரு பொண்டாட்டி தானேக்கா வச்சுக்குவாங்க.
ஆஹா, தங்கு ஸ்லிப் ஆயிடுச்சு, கரெக்டா பேசு. ஆ, ஆமா ஆமா, அவரோட அழகான பொண்டாட்டி நான் தான், தெரியுதுல?
நல்லாவே தெரியுதுக்கா.
ஆ, தெரியுதுல? எம்புட்டு அழகா இருக்கேன் நானு. போடா, வேணும்னே உங்களுக்கு நீ போடா மொத.
ஏக்கா ப்ளீஸ்க்கா, 10 ரூபா 20 ரூபா காசு கொடுக்கா.
10 ரூபா 20 ரூபாயா?
ஏய் நம்ம கதையே மாத்திட்டானே இவன். ஏய் நகையை ஆட்டை போலான்னு வந்தா 10 ரூபா 20 ரூபா கேட்குற. சரிப்பட்டு வராது, நம்மளே போக வேண்டியதான். நான் யாருன்னு தெரியுதுல உனக்கு?
ஏய் சோப்புலாங்கி வாயா, நீ யாரா இருந்தா எனக்கு என்னடா?
பொம்பளையே, நீ மேலே வெறுப்பேத்திட்டீல.
யாரா பொம்பளை? யாரு பார்த்தா பொம்பளை மாதிரி தெரியுதா? கொத்தி கொத்தி என் கூட சண்டைக்கு வரீங்களா நீங்க? ஆ? போலீஸ் ஸ்டேஷன் கூப்பிட்டுமா? ஆ? அதான் உள்ளார லாக்கப்ல வச்சு தட்டினாங்கன்னு வச்சுக்கோ, காலி ஆயிருவீங்க ரெண்டு பேரும்.
அந்த சோப்புலாங்கி தானே என்னை வம்புழுத்தான். நான் ஏதாவது பண்ணேனா உன்னைய?
டேய் கண் பாட்டி, நீ தானே வேணும்னே உங்களுக்கு.
அக்கா இதெல்லாம் சரியே இல்லை. நீ பாட்டுக்கு நிறைய பேர் வைக்கிற எனக்கு. அம்மா அப்பா எனக்கு அழகா கிரீஸ்ன்னு பேர் வச்சிருக்காங்க.
என்னது கிரீஸா? அளவுக்குலாம் ஒட்டுவாங்களே கிரீஸ், அதுவா?
அக்கா என் பேரு கிரீஸுக்கா.
யா, நீ கொஞ்சம் தூரம் நில்லு.
ஏன்க்கா?
என்னடி நிக்கிறான் ப்ரோ உன் ஃப்ரெண்டு? கோப்பிலாங்க என்னன்னு கவனிச்சுட்டு வந்துடுறேன்.
உன்னையெல்லாம் என்ன சொல்றது? ஏ திருடிட்டு வான்னா உன் சொந்தக்கா மாதிரி பேசிட்டு இருக்க.
ஏன் திருடிட்டு வா வா. டேய்
என்ன
என்னைய பார்த்தா என்னங்கிறியா நீ? வீட்டுல நான் பேசும்போது என் புருஷன் அமைதியா இருப்பாரு, கண்டு எதுவும் பேச மாட்டாரு. நீ யாடா பேசுறதுக்கு என்னங்கிற?
ஏய் அந்த கார் வச்சுக்காதடா, சரியான ராட்சசியா இருக்கும் போல இருக்கு, விட்டுடா. நான் விடுறாப்புல இல்ல, கழுத்துல ஒரு நகையை நான் ஆட்டையை போட்டு தான் அவன்.
கழுத்துல நகை நீ ஆட்டை போட்டுருவியா? ஒத்தி கொத்தி ஆளையா வந்து தூக்கிட்டு போ.
உன்னையெல்லாம் தூக்க முடியாது, நீ வெயிட் கனமா இருக்க, அந்த நகையை தான் தூக்கிட்டு போனோம்.
ஏய் சோப்புலாங்கி, உனக்கு மீசே முளைக்கல, என் நகையை திருடி போலான்னு வந்திருக்கியா நீ? எம்புட்டு தைரியம் இருக்கு ஆ? அந்த கிரீஸா அவனே பயந்து ஓடிட்டான்.
என் பேரு கிரீஸு.
ஏய் ஆப்பவாயா, ஏதோ ஒரு பேர் விடுடா.
என் பேர் என்னன்னு தெரியுமா?
உன் பேர் என்ன வந்தா எனக்கு என்னடா?
கேட்க மாட்டியா? என் பேரு கிரி.
கிரியால தடியாரு, எனக்கு என்ன வந்துச்சு?
வந்துடா இங்கிட்டு. அந்த அக்கா வேணும்னே உங்களுக்காத வா, இங்கிருந்து நம்ம போயிடலாம்.
ஏய், அந்த உருட்டு கண்ணன் கூட புரிஞ்சிருக்கு, அந்த ஒட்டக்குச்சியார உனக்கு இனி என்னை பத்தி தெரியலையா? ஆ? ஆமா, இங்க இருந்து கிளம்பிருங்க. ஆமா, கிட்ட வேணும்னே அவங்களும் இருந்தீங்க, அப்புறம் நான் சும்மா இருக்க மாட்டேன். ஆமா.
நீ என்ன வேணா இரு, ஆனா கழுத்து போட்டிருக்க நகையை நான் பறிக்காம போக மாட்டேன். வேணாண்டா, போயிடலாம்டா. டேஞ்சரான லேடியா தெரியுது, வா போயிடலாம். நீ போறீனா கிளம்பு, என்னையே கூப்பிடுற. அந்த செயினை நான் பறிச்சுட்டு தான் வருவேன். வேண்டாம், திரும்பி சொல்றேன், வந்துரு. வரமாட்டேன் போடா. இவ்வளவு தூரம் சொல்லிட்டேன், அதுக்கப்புறம் உன் இஷ்டம்ப்பா. வேற பக்கம் வேணா பாத்துக்கலாம், வா போயிடலாம் இங்கிருந்து. இல்ல, இந்த குமரி அம்மா என்னை ரொம்ப பேசிருச்சு.
என் பேர் குமரி இல்லடா, புஷ்பா.
பேர் என்ன வேணா இருந்தா எனக்கு என்ன, உன் செயின் தான் முக்கியம், அதை தான் நான் பறிச்சுட்டு போனோம்.
இவ்வளோ தூரம் பேசி உனக்கு எம்புட்டு தைரியம் உனக்கு? ஆ? வீட்டுக்காருக்கு ஃபோன் பண்ணி வச்சுக்கோ, மறு நிமிஷமா இங்க வந்து நிப்பாரு. நீங்க எல்லாம் காலி ஆயிருவீங்க. ஆமா, பாத்துக்கோங்க.
நான் கிளம்புறேன்ப்பா, இதுக்கு மேல இங்க இருக்குன்னு எனக்கு அவசியமும் இல்ல. நீ வேணா அந்த அம்மாட்ட அடி உதவி வாங்கிட்டு வாப்பா. போடா பயந்தாங்குழி பயிலு, பாரா இருப்பேன் எவ்வளவு பெரிய செயினை பறிச்சு வரேன்ட்டு. ஏ கோய்,
வேண்டாம், பக்கத்துல வராத.
செயின் மட்டும் தான் வேணும், நீலாம் எனக்கு வேண்டாம்.
பேசுற பேச்சுக்கு செருப்படி வாங்கூடா பரதேசி பயலே. பேசுறான் பாரு பேச்சு, போடா தூர தள்ளி. முட்டைக்கண்ணனே பார்த்து பயந்து ஓடிட்டான். உனக்கு என்னடா தைரியம் தான் என் பக்கத்துல வருவ? தூர தள்ளி போடா, கிளம்பு இங்க இருந்து. எங்க அம்மா ஊருக்கு போகணும்னு பஸ்ஸுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். கரும முச்ச பஸ் இன்னும் வரக்கானா?
பஸ் வந்தா என்ன வராட்டி என்ன, அந்த செயின் தான் வேணும். உங்க மரியாதையா நான் கை வைக்கங்காட்டி செயின் அவுத்து கொடுத்துரு, இல்லைன்னா அவ்வளவுதான்.
டேய் ஒற்றை குச்சி பயலே, தர முடியாதுடா, போடா.
யாரை பார்த்து என்னன்னு பேசுற இப்ப பாரு. கையறி கிளவி.
கையறா கிளவா, கைய வச்சு கையை வெட்டிடுவேன் பாத்துக்கோ.
செயின் எடுத்துட்டு போவதா வந்திருக்கேன், இப்ப கொடுத்தீன்னா கிளம்பிடுவேன்.
உங்க அப்பா வீட்டு செயினை எடுத்துட்டு போறதுக்கு போடா இங்கிருந்து.
தர முடியுமா முடியாதா ஃபைனலா கேக்குறேன்.
முடியாதுடா ஒற்றை கட்சி வாயா.
கொடுத்துரு மொத.
போடா வாயா, எத்தனை வாட்டி சொன்னா தரமாட்டேன், போ மொத.
பார்த்தோன்னே பயந்து ஓடுறீல, அந்த பயம் இருக்கட்டும், வரேன் இரு.
வேணா கிட்ட வராத, வந்தீன்னா கையை உடைச்சிருவேண்டா.
நான் வருவேன். அதெல்லாம் முடியாது.
சொன்னா கேளு, இந்த செயினை மட்டும் பறிச்சுட்டு போனேன்
வந்து பறிச்சுட்டு போய் பேங்க் லாக்கர்ல அடமானம் வச்சு காசை வாங்கிக்குவேன்.
காசை வாங்கிக்குவியா? அப்புறம் நீ போலீஸ் லாக்கப்ல இருப்ப.
பார்த்தாலே 15 பவுன் செயின் மாதிரி தெரியுது, நான் ஏன் போலீஸ் லாக்கப்ல இருக்கணும்? இவ்வளவு பெரிய பைய இருக்கே, அதை எடுத்துட்டு ஓடுறேன். இது
பையில ஒண்ணுமே இல்ல, குடுறா முத.
செயினை தர மாட்டேங்கிற பையன் மட்டும் நான் எதுக்கு தரணும்?
தூரம் பேசுறியே, இந்த கழுத்துல போட்டுருக்க செயின் தானே வேணும், வா கழட்டி தரேன்.
கழட்டி தந்தீங்கன்னா பேகை மட்டும் கொடுத்துருவேன்.
இந்த தர இரு. செயினுக்கு தானே இவ்வளவு நேரம் புலம்பிட்டு இருந்த, நான் எடுத்துட்டு போ.
கொடு கொடு, டக்குன்னு கூட, நான் கிளம்பணும். உன் பேக்கை பத்திரமா வச்சுக்கோ. செயின் கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி. மட்டுமா?
கிளம்பி போடான் நாசமானவனே. செயினை பறிச்சுட்டு போறீல நீலாம்.
என்ன செயின் பார்க்க ஒரு மாதிரியா இருக்கு, இது பவுனு தானே?
பவுனா? டேய் பவுனு கிடையாது, 50 ரூபா செயின்.
என்னது 50 ரூபா செயினா?
ஆமாண்டா கேடு கட்டவனே, விற்கிற விலைக்கு பவுன் செயினை போடுவாங்களா? எடுத்துட்டு போ, போ.
இந்த 50 ரூபா செயினுக்காக தான் இவ்வளவு முக்கிய முக்கிய பேசிட்டு இருந்தேனாக்கும்.
ஏய் திணறுவாயா, இதை சொல்ல நினைச்சேன், ஆனா என்ன சொல்ல விட்டியா? எதையாவது பேசிக்கிட்டு எடுத்துட்டு போடா. கிடைச்சாலும் கிடைச்சிச்சு 50 ரூபா செயின், போய் உன் பொண்டாட்டி கழுத்துல மாட்டி விடு போ.
அது பொண்டாடி கழுத்துல மாட்டி விடுறதா? ஏம்மா எனக்கு என்ன கல்யாணமே ஆகல.
கல்யாணம் ஆகலையா? சரி அப்ப என்கிட்ட கொடுத்துரு.
நீ ஏன் வச்சுக்கோ. இன்னைக்கு பிளானே சொதப்பிருச்சு, அதனால என் நேரமும் வீணா போச்சு, டோட்டல் எனர்ஜி ஃபுல்லா போயிருச்சு. அப்பவே அந்த முட்டைக்கண்ணை சொன்னா வாடா இங்கிருந்து போயிடலாம் வேணான்ட்டு. கேட்டேன் நானு, எனக்கு நல்லா வேணும், இதுவும் வேணும், இதுக்கு மேலே வேணும். கடவுளே, இன்னைக்கு யார் முகத்துல முடிச்சேன், ஏன் எனக்கு இப்படிலாம் நடக்குது?
பஸ்ல வந்து நின்னா அசால்ட்டா செயினை பறிச்சுட்டு போவாங்களா? யார் அது? வாங்கிட்டே வா. அப்படியே 50 ரூபா செயின் கையில வந்துருச்சு. ஆனா பவுன செயின் பேக்குள்ளார வச்சிருக்கேன். தெரியாதாக்கும் எனக்கு. இல்ல முறுக்கு செயினை போட்டுட்டு லேடிஸ் வருவாங்களா, இங்க அசால்ட்டா புடுங்கிட்டு போவாங்களா? போங்கடா டேய், யார் அது? பாக்கெட் ஆஃப் கொடுக்குறாங்க இவங்க. போங்கடா. வேறையாவது பத்திரமா வச்சு கொடி, அதுல தான் செயின் எல்லாம் இருக்கு. இதுல செயின் இல்லாம நல்லாவே இல்லை, எடுத்து மாட்டிக்குவோம். கவரிங் செயினா இருந்தாலும் உனக்கு சூப்பரா இருக்கு புஷ்பா. பாலா போன பஸ் இன்னும் ஆளை காணோம். என்னதான் பண்றாங்களோ தெரியல. எம்புட்டு நேரம் ஆகுது, ஒரு பஸ்ஸை கூட காணோம். ஏதோ தூரத்துல ஒரு பஸ் வர மாதிரி தெரியுது. சரி ஏறிடுவோம். எங்கடா உங்களுக்கு வேற பொழப்பே இல்லையா? இவ்வளவு லேட்டா வரீங்க?
ரிப்பேர் ஆயிடுச்சு. ஏமா நீ வேற ஊக்குறாக்கி மாதிரி முன்னாடி இன்னும் கத்திட்டு இருக்க. வந்து ஏறுமா. உங்களுக்குலாம் ஃப்ரீ டிக்கெட் தானே, வா காசு வாங்கிடுறேன்.
ஆ, உன் ஆத்தா கிட்ட போய் வாங்கிக்கோ போயா. எனக்குலாம் ஃப்ரீ டிக்கெட்டு இல்லை, உங்களுக்கு காசு வேற தரணுமா? ஆ?
எப்பப்பா ஏறி தொலை, என் உயிரை வாங்காத.
ஆ ஏறிட்டேன், பஸ் அடியா.
அப்பா இந்த பொம்பளை என்னமா கத்துது. புருஷங்காரன் தான் ரொம்ப பாவம். எப்பப்பா.